முல்லைத்தீவு கேப்பாப்பிலவில் மக்களின் காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி பாதுகாப்பு தரப்பிற்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சர் TM Swaminathan தெரிவித்துள்ளார். கேப்பாப்பிலவு உட்பட முல்லைத்தீவு பிரதேசத்தில் மக்களின் காணிகளை விடுவிக்கும் நடவடிக்கைகள் ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைய ராணுவ தளபதியின் ஆலோசனையுடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ராணுவ ஊடக பேச்சாளர் கூறினார். எனினும் தமது காணிகள் கிடைக்கும் வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக மக்கள் கூறுகின்றனர்.
கேப்பாப்பிலவு பிளக் குடியிருப்பு விமானப்படை முகாம் அமைந்துள்ள காணிகளை விடுவிக்குமாறு கோரி 15 நாட்களாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபடும் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து வடக்கு கிழக்கு பகுதிகளில் பல்வேறு தரப்பினரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் அரசியல்வாதிகள் பங்காளிகளாக மாறி தமது ஆதரவினை தெரிவித்து வருகின்றனர். கேப்பாப்பிலவு காணி விடுவிப்பு தொடர்பில் மீள்குடியேற்ற அமைச்சர் DM Swaminathan ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடியதன் பின்னர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கருத்து தெரிவித்தார்.
இன்று காலை ஜனாதிபதியோடு முல்லைத்தீவிலே கேப்பாப்பிலவு காணிகளை பற்றி கதைத்தேன். இக்காணிகளினுடைய அபகரிப்பை உடனடியாக ஜனாதிபதி அவர்கள் இராணுவ தலைவரோடு கதைத்தார்கள். அதற்கு பிறகு இராணுவ தலைவர் கூறியிருக்கின்றார்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு, இந்த காணிகளை உடனடியாக மிக விரைவிலே மக்களுக்கு திருப்பிக் கொடுப்பார்கள் என்று கூறியிருக்கின்றார்கள்.
இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் ரோஷான் செனவிரத்னவிடம் Newsfirst வினவியது. கேப்பாப்பிலவு உட்பட முல்லைத்தீவு பிரதேசத்தில் மக்களின் காணிகளை விடுவிக்கும் நடவடிக்கைகள் ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைய ராணுவ தளபதியின் ஆலோசனையுடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ராணுவ ஊடக பேச்சாளர் கூறினார். நில விடுவிப்பு தொடர்பில் பிளக்குடியிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களுக்கு முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் ரூபாவதி கேதீஸ்வரன் இன்று மதியம் அறிவித்தார்.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதான பிளவு குடியிருப்பு மக்களுடைய காணிகள் மீட்பு தொடர்பான பிரச்சனை சம்பந்தமாக கௌரவ மீள்குடியேற்ற அமைச்சர் DM Swaminathan அவர்கள் மேன்மைதங்கிய ஜனாதிபதி அவர்களை சந்தித்து மற்றும் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் அவர்களை சந்தித்தும் கலந்துரையாடியதன் அடிப்படையிலே இந்த காணிகள் கூடிய சீக்கிரத்திலே அவர்களுக்கு விடுவிக்கப்படும் என்கின்றதான தகவலை எனக்கு இன்றைய தினம் தொலைபேசி ஊடாக தெரியப்படுத்தியிருந்தார். அந்த தகவல்களை நான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்ற மக்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றேன்.
எனினும் தமது காணிகள் தம்மிடம் கிடைக்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என பிளக்குடியிருப்பில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்களுடைய பிலக்குடியிருப்பு 84 குடும்பத்துக்குரிய காணிகளும் விடுவிப்பு எப்போது செய்கின்றார்களோ அப்போது காணிக்குள் காலடி எடுத்து வைத்ததின் பின்பாடுதான் இந்த போராட்டத்தை கைவிடுவதாக உள்ளோம்.